நம்ம kalaignar tv ல ஆடி அதிரடிங்க. நம்ம ரஞ்சிதமே சீரியலை தினமும் பாக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி கேக்குறோம். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ற அதிர்ஷ்டசாலி நேயருக்கு தினமும் ஒரு பவுன் தங்கம் பரிசா கொடுக்கறோம்.
ஆமாங்க, வர ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வர தங்க மழை. சோ தினமும் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி நீங்களும் ஒரு பவுன் தங்கத்தை வெல்லுங்க.
என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
என் பொண்ணு கல்யாணம் உங்க கையில தான் இருக்கு.
என்னங்க சொல்றீங்க? பணம் வேணுமான்னு கேட்டா வேணாங்கிறீங்க. வேற எந்த வகையில் நாங்கள் உதவ முடியும்?
என்னங்க, தயங்காம எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. எங்களால முடிஞ்சதை நாங்க கண்டிப்பா பண்ணுவோம்.
உங்களால் மட்டும்தாம்மா முடியும். அதனால தான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
ஆ
என் பொண்ணுக்கு மாப்பிள்ளையா எங்கள் அக்கா பையனை தான் முடிவு பண்ணியிருக்கேன். ஆனால் உங்கள் பொண்ணு ஐஸ்வர்யா என் மாப்பிள்ளையோட மனசை கலைச்சிருவாங்களோன்னு பயமாக இருக்குது.
என் பொண்ணு ஐஸ்வர்யாவா? அவளுக்கும் உங்க மாப்பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்குங்க. உங்கள் பொண்ணு என் மாப்பிள்ளைய உசுறு குசுரா காதலிக்கிறாங்களாமா. எனக்கு தெரிஞ்சு என் மாப்பிள்ளைக்கு அந்த மாதிரி அபிப்பிராயம் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் உங்கள் பொண்ணு என்னை காதலிச்சே ஆகணும்னு என் மாப்பிள்ளைகிட்ட மல்லு கட்டுறாங்க.
என்னையா பேசுறீங்க? என் பொண்ணை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவன் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டான். அவளுக்கு இந்த காதல் கத்திரிக்காய் எல்லாம் வராது. நாங்கள் அப்படி வளர்க்கவும் இல்லை. ஏதோ இடம் மாதிரி வந்து பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஐயா, உங்கள் பொண்ணு பேரை நான் கரெக்டாக சொன்னனுங்களா? அப்புறம் உங்கள் பேர், அம்மா பேர் எல்லாத்தையுமே நான் சரியாக சொன்னனுங்களா? பொன்னி காட்டன் மில் ஆஃபீஸுக்கு தான் நான் வந்திருக்கேன். அப்போ நான் கரெக்டான அட்ரஸை கண்டுபிடிச்சி தானே வந்திருக்கேன். எப்படி தப்பான இடத்துக்கு வந்திருப்பேன்னு சொல்லுவீங்க?
சரி, அது யார் உங்க மாப்பிள்ள? எந்த கம்பெனில வேலை செய்யறாரு? எப்படி பழக்கம்? இதெல்லாம் சொல்லுங்க.
என் மாப்பிள்ளை பேர் சின்ன தம்பி. உங்கள் மகன் சூர்யாவோட கருப்பட்டி காப்பி கடையில் தோசை மாஸ்டராக வேலை செய்கிறான்.
ஏய்.
என்னங்க?